அது விட்டதுன்னு சொல்லி தானே, விடையில தானே.
ஓ, அது விட இல்லை, புறம்பா வச்சிருக்கீங்க.
என்ன சொல்லுங்க, விடையிலன்றதை பற்றி இப்ப கதைக்கணும். விட்டதை பிரச்சனையை முடிப்போம்.
இப்ப ஐயா ஒரே அடியா எல்லாத்தையும் கேட்கணும். முதல் விட்டதுக்குள்ள இருக்கிற பிரச்சனை அதை முடிச்ச பிறகுதான் அடுத்தது.
விட்ட நான் அந்த பாதை வந்து மூடி பாதை ஒன்றை திறந்துட்டாங்க.
அதான் இப்ப கதைக்க வந்திருக்கேன்.
இல்ல, என்னென்னா இது
That can be done. That the command also agreed to.
Yeah, I know, I know. நீங்க ஒன்று விளங்கி கொள்ளணும். முதல் முதலாக உங்களோட பற்றிய பிரசிடென்ட் வந்து அவர் பொறுப்படுத்த பிறகுதான் இந்த காணியை ரிலீஸ் பண்றதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. பிரைம் மினிஸ்டர் இருக்க உங்களுக்கு காணி விடுவிக்கப்பட்டது. இப்ப பிரசிடெண்டா வந்த பிறகு அவராக இது யாரும் எடுக்கல, அவராக முயற்சி எடுத்து இது ரெண்டாவதோ மூன்றாவது முறையாக காணியை விடுவிச்சிருக்கார். மூன்றாவது முறையாக விடுவிச்சிருக்கார். அப்ப இப்ப அது மட்டும் இல்ல, அவர் அவையோட காய்ச்சி கொண்டிருக்கார். இதுல நீங்க ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளணும். ரெண்டும் இருக்கு. ஒன்று பாதுகாப்பு, அடுத்தது மக்களின் வாழ்க்கை. ரெண்டு விஷயத்தையும் அவர் பார்க்கணும். இது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்து அவர் உங்களோட பிரச்சனையிலே நாங்கள் அவருக்கு சொல்லிக் கொண்டிருக்கோம். அவையெல்லாம் பூரணமாக ஒத்துழைச்சு கொண்டுதான் இருக்கிறோம். இப்ப திடீரென்று 230 ஏக்கர் விடுகிறது என்றது அதுவும் உயர் பாதுகாப்பு வலயத்தில் விடுகிற ஒரு சாத்தியமான விஷயம் இல்லை. ஆனால் அது நடந்திருக்குது. எனவே நடந்த விஷயங்களை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் முன்னோக்கி யோசிக்கணும். இல்லாது திடீரென்று வந்து இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னா திடீரென்று எல்லாத்தையும் செய்யலாம். இன்றைக்கு இப்ப கேட்டிருக்கிறோம், காய்ச்சதுக்கு இந்த வீதிகளை விடுகிறதுக்கு அனுமதிக்கிறோம்னு சொல்லியிருக்கோம். மற்றது நீங்க அதிகாலையில வந்து உள்ளுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு அனுமதிக்கிறேன்னு சொல்லியிருக்கோம். மற்ற சில விஷயங்கள் இது இந்த கமாண்டரோட கதைச்சு போட்டு ஆலோசிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். எனவே உங்களோட பிரச்சனைகளை கதைக்கிறதுக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கிறேன். எனவே அவர்களால் தீர்மானிக்க முடியாத விஷயங்களை நாங்கள் மேலிடத்துக்கு கொண்டு போய் கதைப்போம். எனவே உங்களோட பிரச்சனைகள் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. என்னன்னா எல்லாருடைய பாதிப்பும் எங்களுக்கு தெரியும். அது கொஞ்சம் கொஞ்சமா நாங்கள் பார்ப்போம் என்று இதை சொல்லிக்கொள்ளோம். நீங்க உங்களோட பிரச்சனைகளை ஒருக்கா அரசாங்க அதிபர்கிட்டும் பிரதேச செயலாளர்கிட்டும் எழுதி கொடுங்க.